ஜெயங்கொண்டம் அருகே அரசு பேருந்தை மீண்டும் இயக்க கோரி கிராம பொதுமக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உட்கோட்டை கிராமத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம மக்கள் ஒன்றிணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்து தற்போது நிறுத்தப்பட்டுள்ள அரசு மற்றும் தனியார் பேருந்துகளின் சேவைகளை மீண்டும் இயக்க வேண்டும், மாளிகை மேட்டில் மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், விவசாயிகள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் உட்கோட்டை கிராமத்திற்கு ராஜேந்திர சோழன் மன்னனுடைய அரண்மனை இங்கே இருந்து அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது. ஆகவே தமிழக அரசு ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைத்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உட்கோட்ட பகுதிகளுக்கு கொரோனா காலத்துக்கு முன்பு ஏராளமான அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் வந்து சென்றதை தற்போது நிறுத்திவிட்டார்கள். ஆகவே மீண்டும் அந்த பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் இப்பகுதி மக்களுக்கு போக்குவரத்து வசதி என்பது இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ இங்கே மறுக்கிறார்கள். நோயாளிகள், வயதானவர்கள் இன்றைக்கு மருத்துவ சிகிச்சை செல்வதற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே பேருந்தை இயக்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும். அதே போல் அடிப்படை வசதிகள், பல்வேறு ஏரி குளங்கள் குளிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக உட்கோட்டை விளாங்குளம், உட்கோட்டை நடுநிலை, உட்கோட்டை துவக்கப்பள்ளி, மேல்நிலைப் பள்ளியில் கழிப்பறை வசதி மாணவர்களுக்கு செய்து கொடுக்க முடியாமல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் பழங்குடி இருளர் மக்களுக்கு சுடுகாடு வசதி, சாலை வசதி கொடுப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு விவசாய சங்கம் மாவட்ட செயலாளர் மணிவேல்.
அமைத்துக் கொடு. அகழ்வாராய்ச்சி அமைத்துக் கொடு. உட்கோட்டை ஊராட்சியில் அனைத்து சுடுகாடுகளுக்கும் பாதை வசதி செய்து கொடு.
ஒருத்தர் போட்டாங்க. இப்பதான் யூனியன் ஆபீஸ்ல இருந்து ஒரு ஏறி வந்திருக்காங்க. நிதி வந்தாதானே செய்ய முடியுங்கிற கேள்வி ஏற்கனவே இருந்தது. நியாயம்தான். இங்க வசூல் பண்றது 100 ரூபான்னா அங்க கொடுக்க வேண்டிய பணம் 110. அதான் சொன்னா போட்டா போட்டா. அப்படி போட்டா போட்ட இடத்துல பார்த்தா வைக்கிறான். அவன் சீனாக்காரன் 8 ரூபாய்க்கு நான் வெள்ளை அடிச்சு கொடுத்துட்றாங்கிறான்.